செல்வி, இந்த இதுல கறி இருக்கு, மிளகாவும் மல்லியும் வாங்கிட்டு வந்துட்டேன், கொண்டு காய போட்டு வந்துரு.
ஏங்க எல்லாத்தையும் கடனுக்கா வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா செல்வி, கையில காசு இல்லைல்ல, பாயிட்ட சொல்லி கறி வாங்கிட்டேன், மளிகை கடையில சொல்லி மிளகாவும் மல்லியும் வாங்கிட்டேன், பிறகு கொடுத்துக்கிடுவோம்.
ஏற்கனவே கடன் கூடிக்கிட்டே போகுது. கடைக்கு வாங்கின கடன் வேற ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கு. அது போக இப்போ மளிகை சாமானும் கடன் வாங்குற மாதிரி ஆயிட்டே.
என்ன செய்யம்மா, கடை கொஞ்சம் நிலைமை சரியில்லை, கொஞ்ச நாள் போட்டும் எல்லாம் சரியாயிரும்.
சரிங்க, அனுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம், தெரிஞ்சா வருத்தப்படுவா. அதனால அவட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் சரியா? அவ முன்னாடி இதை பத்தி பேசக்கூடாது. சரி கொண்டாங்க, மிளகாவையும் மல்லியையும் கொண்டு காய போட்டுட்டு வந்து குழம்பு வைக்க.
அனுமா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, சாப்பிடு.
சரிண்ணே சாப்பிட்றேன். அனுமா, ஸ்வேதாவையும் மாப்பிள்ளையும் ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வாம்மா. சரி அண்ணி, கூட்டிட்டு வாரேன். குழம்பு நல்லா இருக்கா? நீங்க வச்ச குழம்பாச்சே, நல்லா இருக்காம எப்படி இருக்கும்? நீங்க வைக்கிற எல்லா குழம்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி. அண்ணே, கடையெல்லாம் எப்படி போகுது?
கடை நல்லா போகுதுமா.
அப்படி அண்ணே, நல்லா போகுதா? என்கிட்ட எதையாவது மறைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனுமா, நாங்கள் என்னத்தை மறைக்க போகிறோம்? கடை நல்லா போகுது, நாங்களும் நல்லா இருக்கோம். சரி அண்ணி, சாப்பிடுங்க. அனுமா, இந்தா மிளகாவும் மல்லியும் அரைச்சாச்சு. ரொம்ப thanks அண்ணி. இப்பவுமே போகணுமாக்கும்மா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல. இப்போ மணியும் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துருவான், அவனையும் பார்த்துட்டு போயிறேன். அத்தை எப்போ வருவாங்க அத்தை எப்போ வருவாங்கன்னு அவன் தான் ஒயாம கேட்டுக்கிட்டே இருந்தான். அண்ணி, எனக்கும் இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் ஸ்வேதா ஸ்கூல்ல இருந்து வந்துருவாளே, அவகிட்ட சொல்லாம வந்துட்டேன் அண்ணி. ஐயையோ, அவட்ட சொல்லலையாக்கும். சரி, அப்பதான் சனி ஞாயிறு லீவ்ல அவளை கூட்டிட்டு வரியா? சரி அண்ணி, நான் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். சரிம்மா, நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். பிள்ளைகளும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டுல, அவங்களும் கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. அண்ணி, இதை வச்சுக்கோங்க. என்னதுமா பணமா? எதுக்கு? நீங்க கடைக்காண்டி கடன் வாங்கியிருக்கீங்கல்ல, அதை கொடுத்துருங்க.
அனுமா, உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லாம எல்லாத்தையும் மறைக்கலான்னு பார்க்காதீங்க. முதல்ல இதை புடிங்க, இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. முதல்ல கடை கடன் அடைச்சிட்டு கடைக்கு வேற ஏதாவது பொருள் வேணா வாங்கி போடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கடையெல்லாம் நல்லா தான் போகுது. ஏன் நீ என்னைய அடுத்த ஆளா பாக்குறீங்க? ஆ, இவ்வளவு கஷ்டத்துலயும் நான் வந்திருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எனக்கு கறி குழம்புலாம் வச்சு தாரீங்க. நீங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை உங்களுக்குள்ளே வச்சுக்கலான்னு பாத்தீங்களா? அப்ப நான் யாரு?
அப்படியெல்லாம் இல்ல தங்கம், நீ இந்த வீட்டு பிள்ளைம்மா, இருந்தாலும் உனக்கு கஷ்டத்தை காட்ட வேண்டாமேன்னு நினைச்சோம். நான் நல்ல வசதியா தானே இருக்கேன், நீங்க ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிங்க? வெளியே போய் கடன் வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? தப்புதாம்மா, இருந்தாலும் என்ன செய்ய, அவசரத்துக்கு படக்குன்னு வாங்கிட்டோம். அப்ப நான் இருக்கிறதையே நீங்க மறந்துட்டீங்க, அதனாலதான் வேற யார்கிட்டயோ போய் வாங்கியிருக்கீங்க. முதல்ல இதை பிடிங்க, கடனெல்லாம் அடைங்க. ஏங்க இப்ப என்ன செய்ய?
என்ன செய்ய, அதான் அனு இவ்வளவு தூரம் சொல்றாள்ல, வாங்கிக்கோ.
ஆ சரிங்க, வாங்கிக்கிடுதே. சரி அனுமா, வாங்கிக்கிடுதே. இந்தாங்க புடிங்க, முதல்ல கடன்காரங்கிட்ட போய் கொடுத்துட்டு வாங்க. இனிமே எதையும் என்கிட்ட மறைக்காதீங்க அண்ணி, நான் இங்க வந்த உடனே எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி அனுமா, உடனே கொண்டு போய் கடன்காரங்கிட்ட கொடுத்து கடனை அடைச்சிட வேண்டியதுதான். என்ன நான் என்ன அடுத்த வீட்டு பிள்ளையானே? நான் உங்க கூட பிறந்த தங்கச்சி தானே. என்கிட்ட எதுனாலும் நீங்க சொல்லுங்க, என்கிட்ட எல்லாத்தையும் மறைக்காதீங்க.
நீ தனியா இருந்தா பரவாயில்லம்மா, நீ மாமியார் வீட்டோட இருக்க. நான் வந்து உன்கிட்ட எதுவும் உதவி கேட்க முடியாதுல்ல. அப்படியே கேட்டேன்னா உன் மாமியார் என்ன சொல்லுவாங்க? தங்கச்சி வசதியா இருக்கான்னு உடனே இங்க வந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு ஏதாவது சொல்லிடுவாங்கல்ல. உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்லம்மா. அதனாலதான் அண்ணன் எதுவுமே சொல்லலை உன்கிட்ட.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்கண்ணே, என்னைக்குமே பாசம் விட்டு போகாது. மற்றவங்க யார் எப்படி வேணா சொல்லிட்டு போட்டோம், எனக்கு நீங்க தான் அண்ணன், உங்களுக்கு நான் தான் தங்கச்சி. நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும். எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. எனக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்க தான் வந்து பார்க்கணும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் தான் வந்து பார்க்கணும். மற்றவங்களாம் வரமாட்டாங்க, நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடணும். நம்ம அனுவாங்க இப்படி பொறுப்பா பேசுறா, முதல்லலாம் எப்படி சுத்திக்கிட்டு அலைவா? அண்ணி கிண்டல் அடிக்காதீங்க. கிண்டல் அடிக்கலம்மா, சும்மா சொன்னேன். சரி அண்ணி, நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்னு. அண்ணா நான் கிளம்புறேன்.
எப்படிம்மா போவ? வா, நானே கொண்டு வண்டியில போய் விட்டுறேன்.
அப்படியாண்ணே, நீங்களே விட்டுறீங்களா? சரி வாங்க போவோம். ஐயோ கடவுளே, நானே என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டேனே. அர்ஜுன் எவ்வளவு நல்ல பையன், அவனை மிஸ் பண்ணிட்டேனே. அவன் என்கிட்ட வந்து கேட்கும் போதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொன்னேன். ஆனா எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்ச நாளைக்கு சும்மா அவன்கிட்ட விளையாட்டு காட்டலான்னு பார்த்தேன். ஆனா கடைசியில் அவன் என்னை விட்டுட்டு போவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
அப்ப அர்ஜுனை நீங்க ரொம்ப லவ் பண்றீங்களோ?
ஆமா, அவனை நான் ரொம்ப லவ் பண்றேன். அவன் இல்லாம என்னால வாழவே முடியாது. ஆமா, இப்ப யார்கிட்ட சொன்னேன் நானு? நீயா? நீ இங்க என்ன செய்யற?
சும்மா இந்த பக்கமா வந்தேன், நீ பேசிக்கிட்டு இருக்கிறது கேட்டுச்சு, அதான் வந்தேன்.
அப்படியா, சரி.
நீ என்னைய லவ் பண்றியா?
இல்லையே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்படியே எத்தனை நாளைக்கு நீ நடிச்சுக்கிட்டே இருக்க போற?
அதான் இனிமே ஒண்ணும் செய்ய முடியாது. நீ தான் வேற யாரையோ கல்யாணம் பண்ண போறல்ல, நிச்சயம் முடிச்சிட்டு வந்துட்ட, அப்புறம் என்ன? இனிமே நான் நினைச்சாலும் உன்னை கல்யாணம் பண்ண முடியாதுல்ல.
லூசு, அப்படிலாம் ஒன்றும் நடக்கல, நான் சும்மா தான் சொன்னேன்.
என்ன சொல்ற? சும்மாவா சொன்ன?
ஆமா, உன்கிட்ட வந்து எத்தனை தடவை கேட்க, நீ உண்மையை ஒத்துக்கிடவே மாட்டேக்க. இல்ல இல்லங்க, அதனாலதான் போய் சொல்லி பார்த்தேன். இப்போ ஒர்க் அவுட் ஆயிட்டுல.
அப்போ உனக்கு நிச்சயம் நடக்கலையா?
அது எப்படி உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை போய் நிச்சயம் பண்ணுவேன்னு நினைச்சேன்? அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
சாரி அர்ஜுன், என்னைய மன்னிச்சிரு.
மன்னிப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நிம்மி, நீ உண்மையை ஒத்துக்கிட்டதே போதும்.
நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் தெரியுமா? உனக்கு இன்னொரு பொண்ணு கூட நிச்சயம் ஆயிட்டு நீ போயிட்டேன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்ன மேடம்க்கு வெக்கமா?
ஏங்க என்ன இப்போ தான் போனீங்க, திரும்பி வந்துட்டீங்க?
இன்னைக்கு ஒரு வேலையும் இல்லை ராணி, அதான் வந்துட்டேன். அந்த பயலுகளையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டேன்.
அங்கிள் உங்களுக்கு லீவா? எனக்கும் இன்னைக்கு லீவு தான்.
அப்படியாம்மா, அப்ப எல்லாருக்கும் லீவா? இப்போ எனக்கும் லீவுப்பா. நந்தினிக்கு லீவுன்னொன்னு நானும் லீவு போட்டுட்டேன். அப்போ இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருக்கோம்.
அப்போனா இன்னைக்கு எல்லாருக்கும் நான் ஒரு சூப்பர் சாப்பாடு செஞ்சு தந்து அசத்திருதேன்.
வேப்பங்கொட்டையை மட்டும் போட்டுறாதம்மா.
அங்கிள் நான் சாப்பாடு செய்யட்டுமா?
நீ ஏம்மா சாப்பாடு செய்ய போற? நல்ல வேலை, இப்பந்தான் எனக்கு போன உயிரே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. நந்தினி, உனக்கு சமைக்க தெரியாதுல்ல?
இருங்க விஜய், சமாளிப்போம். தெரியாம டக்குன்னு சொல்லிட்டேன்.
நந்தினி, உனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குல்ல, நானே சமையல் பண்ணிக்கிடுதேன்.
ஆ சரி ஆண்டி, நீங்களே சமையல் பண்ணிருங்க.
வேண்டாம் வேண்டாம், என் மருமவ கையால சாப்பிடணும்னு இன்னைக்கு நான் ஆசைப்படுதேன். அதனால இன்னைக்கு அவளே செய்யட்டும்.
சோலி முடிஞ்சது.
எத்த பிள்ளை தூங்கிக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கோங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஒரு நாள் கூட நீ வீட்லயே இருக்க மாட்டியா? என் நேரம் அம்மா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்குன்னு அங்கேயே தான் கிடக்க.
சும்மா ஒன்றும் அம்மா வீட்டுக்கு போலத்தே, அங்கே ஒரு நாலு ஜாக்கெட்டு தைக்க கொடுத்துருக்கேன். அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் டெய்லருக்கா இருக்காங்க. அவங்க தச்சு வச்சுட்டேன்னு ஃபோன் அடிச்சாங்க. அதான் போய் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன்.
ஜாக்கெட் எப்போ கொண்டு தைக்க கொடுத்த? எதுவும் ஃபங்க்ஷன் வருதோ? நீ கொடுத்தது எனக்கு தெரியவே தெரியாதே.
உங்களுக்கு மட்டுமா தெரியாது? ஜாக்கெட்டு தைக்க கொடுத்தது எனக்கே மறந்துட்டு. மூணு வருஷத்துக்கு முன்னால் தைக்க கொடுத்தேன் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது. அவங்க இன்னைக்கு தான் தச்சுட்டேன்னு ஃபோன் அடிச்சாங்க. சரி அதான் ஞாபகம் வந்துச்சு, போய் வாங்கிட்டு வருவோமேன்னு பார்த்தேன்.
மூணு வருஷம் கழிச்சு தச்சு தரவாட்ட கொண்டு நீ எதுக்கு கொடுத்த?
கல்யாணத்துக்கு முன்னால் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டக்கா வந்து கேட்டாங்க, எம்மா தைக்க பழகியிருக்கேன், ஜாக்கெட்டு துணி இருந்தால் தா தச்சு தாரேன்னாங்க. சரி நானும் போனால் போது நல்ல தப்பாக போல நினச்சிட்டு ஒரு நாலு ஜாக்கெட்டு துணி எடுத்து கொடுத்தேன். அவங்களும் தைக்கேன் தைக்கேன்னு மூணு வருஷமாக தச்சிருக்காங்க. இவ்வளோ நல்லா தச்சு பழகியிருப்பாங்கன்னு நினைக்கேன். போய் பார்த்தா தான் என்ன லட்சணத்தில் தச்சிருக்காங்கன்னு தெரியும்.
அப்படிப்பட்டவட்ட கொண்டு தைக்க கொடுத்தியாக்கும். சரி போ, வாங்கிட்டு மத்தியானத்துக்குள்ள வந்துருவல்ல.
சொல்ல முடியாது, அது எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு பொறுத்து இருக்கு.
என்னது குழம்பு பொறுத்து இருக்கா?
ஆமாம், கறி குழம்பு மீன் குழம்புன்னு ஏதாட்டும் வச்சாங்கன்னா அங்கேயே டேரா போட்டுருவேன். இல்லை வெறும் ரசம் புளி குழம்புன்னு வச்சாங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவேன்.
அங்க போய் நீ டேரா போட்டுட்டீன்னா உன் வீட்டுல யாரும் சமையல் பண்ணுவா?
வந்துடுவேன் வந்துடுவேன் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். வந்து சமையல் பண்ணுதேன்.
சரி அப்பனா போயிட்டு வா.
எத்தே உங்களுக்கு ஜாக்கெட் எதுவும் தைக்கணும்னா தாங்க, அவங்ககிட்ட கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
எதுக்குமா மூணு வருஷத்துக்கு முன்னால கொடுத்த சாக்கெட்டே அவ இன்னைக்கு தான் தச்சுட்டேன்னு சொல்லி கூப்பிடுதா? இன்னும் நான் தைக்க கொடுத்தேன்னா அவனை செத்த பிறகு சமாதியில வைக்க தான் சாக்கெட் தச்சு தருவா.
அதுவும் கரெக்டு தான் தே, என் ஜாக்கெட்டை மட்டும் வாங்கிட்டு வாரேன்.
ஐயோ கடவுளே, நான் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஆண்டிட்டையும் அங்கிள்கிட்டையும் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. சாப்பாடு சாப்பிட மட்டும்தான் தெரியும். எது எது எங்க போடணும் எப்படி சேர்க்கணும்னு எதுவுமே எனக்கு தெரியாதே. வீட்டுல இருக்கும்போது அடுப்பங்கரை பக்கம் போனதே கிடையாது. அம்மாவே எல்லா சாப்பாடையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால நான் சமையல் கத்துக்கிடணும்னு நினைக்கவே இல்லை. படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்தேன். இப்போ என்ன செய்ய போறேன்னு தெரியல. கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருங்க.
கடவுள் காப்பாத்த மாட்டாரு நந்தினி, இப்ப நான் தான் உன்னைய காப்பாத்தணும்.
விஜய் நீங்களா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? நான் ஏதாவது சமையல் பண்ணணும். நீங்க தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
நான் இல்லாம இப்ப நீ என்ன செய்ய முடியும்னு நினைக்க? நான் தான் இப்ப உன்னைய காப்பாத்தணும் தெரியுமா?
விஜய் உங்களுக்கு சமைக்க தெரியுமா? நீங்க இப்ப சமையல் பண்ண போறீங்களா?
நான் ஏன் சமையல் பண்ணி தர போறேன்? எனக்கெல்லாம் சமைக்க தெரியாதுப்பா, எனக்கு வெண்ணி போட கூட தெரியாது.
அப்புறம் எப்படி விஜய் உங்களால என்ன காப்பாத்த முடியும்? தயவு செஞ்சு போங்க.
மேடம்க்கு கோவம் கூட வருதே. இரு, நான் சொல்றத கேளு. நீ சமைக்க வேண்டாம், சாப்பாடை நம்ம ஆர்டர் போட்டு வாங்கி கொண்டு வந்து வச்சிருவோம், பிரச்சனை முடிஞ்சிரும், சரியா?
அது எப்படி? அதெல்லாம் முடியாது. ஆர்டர் போட்ட சாப்பாடு வீட்டுக்கு தானே கொண்டு வருவாங்க. இன்னைக்கு தான் வீட்டுல எல்லாரும் இருக்காங்களே, அப்புறம் எப்படி நம்ம ஆர்டர் போட்டு வாங்கி வைக்க முடியும்?
நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுதேன். கடைக்காரங்க கிட்ட ஃபோன் பண்ணும் போதே நான் சொல்லியிருந்தேன், பின்பக்கம் வழியா கொண்டு வந்து கொடுங்கன்னு. நான் வாங்கி வாங்கி உன்கிட்ட கொடுக்க, நீ உள்ள வச்சிரு, சரியா?
உள்ள வச்சாலும் தெரியாதா? சமைக்கும் போது வாசம் வரும்ல. வாங்கி வச்ச சாப்பாட்டுல எப்படி வாசம் வரும்?
சாப்பாடு வர்ற வரைக்கும் நீ காய் வெட்டுற மாதிரி பாத்திரத்தை உருட்டுற மாதிரி ஏதாவது ஆக்ட் பண்ணிக்கிட்டே கடை. சாப்பாடு வந்த உடனே வாங்கி எல்லாத்தையும் நம்ம வீட்டு பாத்திரத்துல போட்டு மாத்திடுவோம். மாத்தினதுக்கு பிறகு எல்லாத்தையும் அடுப்புல வச்சு லேசா சூடு பண்ணோம்னு வச்சுக்கோயேன், சாப்பாடு சூடாகும் போது வாசம் வரும். அப்ப எல்லாரும் வீட்டுல தான் சமைக்கிறாங்கன்னு நினைச்சுப்பாங்க.
ஐடியா நல்லா தான் இருக்கு விஜய். ஆனா எனக்கு பயமா இருக்கு. அத்தை மாமாவை ஏமாத்த சொல்றீங்களா?
ஏமாத்த சொல்லல நந்தினி, நீ சமையல் படிக்கிற வரைக்கும் வேற என்ன செய்ய முடியும்?
சரி உங்க கதைக்கே வாரேன். இப்ப நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சமையல் படிக்கிறேன்னு சொன்னா அத்தைக்கு தெரிஞ்சிராதா?
நீ இங்கிருந்து சமையல் கத்துக்கிட முடியாது நந்தினி. உங்க அம்மா வீட்டுக்கு போவல்ல, அங்க போகும்போதெல்லாம் உங்க அம்மாட்ட சொல்லி ஒவ்வொரு சாப்பாடு செய்ய கத்துக்கிட்டு வந்துரு. இங்க வந்து அதை செஞ்சு கொடுத்து அசத்திரு, அப்படியே உனக்கும் பழகி போயிரும்.
சரி விஜய், உங்க ஐடியா சூப்பர். இதே மாதிரியே செஞ்சிடலாம். ரொம்ப நன்றி.
சரி, சாப்பாடு ஆர்டர் போடணும்ல, என்ன சாப்பாடு போட? சைவமா அசைவமா?
எந்த சாப்பாடு செஞ்சாலும் சரின்னு மாமா சொல்லிட்டாங்க.
சரி, அப்படின்னா சைவ சாப்பாடே ஆர்டர் போட்டுருவோம். ஏன்னா அசைவ சாப்பாடுன்னா ரொம்ப கஷ்டம்தான். நீயும் உங்க அம்மா வீட்டுல போய் தினமும் படிச்சுட்டு வர முடியாது, அது வேற ரொம்ப பிரச்சனையாயிரும். அதனால சைவத்தையே கத்துக்கிடுவோம் முதல்ல.
ஆமா விஜய், நீங்க சொல்றது கரெக்டு தான். நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிருங்க.
சரி இரு, சைவத்துல என்னெல்லாம் மெனு வச்சிருக்காங்கன்னு கேட்டுட்டு சொல்லுதே. அதுக்கேத்த மாதிரி நீ ஒரு நாலஞ்சு ஐட்டம் சொல்லு, அதெல்லாம் சொல்லி ஆர்டர் போட்டுருவோம்.
கடவுளே, விஜய் மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்டை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறவங்க பகல்ல வச்சா என்ன, ராத்திரி போல தான் வைக்கணுமா? ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வர்றதுக்கு பதினோரு மணி ஆயிட்டு. இங்கிருந்து கிளம்பும் போதே பதினோரு மணி. இன்னும் நம்ம வீட்டுக்கு போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, பக்கத்து ஊர் வேற.
உங்க ஃப்ரெண்டு வீட்டில் கல்யாணங்கிறதுனால கதை சரியா போயிட்டு, இதே என் ஃப்ரெண்டு வீட்லயோ இல்லை எங்க சொந்தக்காரங்க வீட்லயோ கல்யாணம்னா இந்நேரத்துக்கு குதி குதின்னு குதிச்சிருப்பீரு. ராத்திரி போல ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, இவ போகணும்னு ஒத்த காலில் நிக்கா, எல்லாம் உன் மேலதான் தப்பு அப்படி இப்படின்னு என்னைத்தானே சொல்லுவீரு.
சரி விடு, இப்போ என்ன செய்ய முடியும்? நேரம் ஆனது ஆயிட்டு, இப்போ எப்படியும் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ஏங்க எனக்கு என்னமோ இந்த ஊரே அமைதியா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமா அப்படித்தான் இருக்கு. ஆனா ராத்திரி பதினொன்றரை மணிக்கு யார் ரோட்ல அலைவா? எல்லாம் வீட்டுல கதவு மூடிட்டு தூங்கி இருப்பாங்க. அதனால ரோடு உனக்கு வெறிச்சுன்னு கிடக்கு.
ஏங்க எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏன் பயப்படுதே? பயப்படுற மாதிரி என்ன ஆயிரப்போகுது? நான் தான் கூட இருக்கமுல்ல, வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம், பிறகு என்ன?
இருந்தாலும் இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பேய் பங்களாக்குள்ள வந்த மாதிரியே இருக்கு. ஏங்க அதை பாத்தீங்களா? அந்த சைடு பாருங்க, ஒரு உருவம் எவ்வளவு பெருசா நிக்கி பாருங்க.
ஆமா, ஒரு உருவம் நிக்கி யாராவது இந்த பக்கம் நடந்து வந்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம வண்டி வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுது.
ஏங்க இந்த இடத்துல எல்லாம் ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கி. எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படலைங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, வண்டி வேகமா ஓட்டுங்க. ஏங்க போங்க, ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க?
நான் நிறுத்தல மாலா, அதே நின்னுட்டு.
வண்டி தன்னால நின்னுட்டா? அது எப்படி தன்னால நிக்கும்? ஏங்க எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. நம்ம இப்ப காட்டுக்குள்ள ஒரு உருவத்தை பார்த்தோம் பாத்தீங்களா? அது வேலைதான் நினைக்கேன். அந்த உருவத்துல யாரையாவது நீங்க பாத்திருக்கீங்களா? எவ்வளவு உயரம் இருந்துச்சு? அது கண்டிப்பா பேயா தான் இருக்கணும். அதுதான் இப்ப நம்ம வண்டியை நிறுத்தி இருக்கு.
ஆமா, எனக்கும் இப்பதான் சந்தேகம் வருது. உன் ஃப்ரெண்டு நெட்டச்சியே உயரமா இருப்பா, இது அவ்வளவு உடல்ல உயரமா இருந்துச்சு.
ஏங்க இப்ப என்ன செய்யுங்க? வண்டி வேற நின்னுட்டே, எப்படி போக முடியும்? பேசாம வண்டியை போட்டுட்டு இறங்கி ஓடிடுவோமா?
வண்டி எப்படி போட்டுட்டு ஓட முடியும்? எவனாவது களவாண்டிட்டு போயிருவான். இரு, இறங்கி என்னன்னு பாக்க. அட கடவுளே, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேக்கே. இப்ப என்ன செய்யணும் ஒன்னும் புரிய மாட்டேக்கே. இப்ப எப்படி நான் வீட்டுக்கு போக?
ஐயோ, என்ன சத்தம் இது? ஒரு மாதிரி வினோதமா கேக்கு.
ஏங்க, நான் தான் முதல்ல சொன்னோம்ல இது பேய் வேலையா தான் இருக்கும்னு. நீங்க தான் கேட்கவே இல்லை. எனக்கு இப்ப பயமா இருக்கு. நான் பேசாம இறங்கி வீட்டுக்கு ஓடிரட்டா?
இருமாலா, பயப்படாத. நம்ம பயத்தை வெளியே காட்டிக்கிடாம இருக்கணும், சரியா? நான் வண்டியை உதச்சி ஸ்டார்ட் பண்ணி பாக்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
டேய் ஒற்றை குச்சி, இப்ப போ போறியா இல்லையா?
என்னடி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கெட்டின புருஷனை பார்த்து டேய் வாடா போடான்னுகிட்டு இருக்க? ஆ? உனக்காண்டி தானே இப்ப இறங்கி நின்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
கெட்டுன புருஷனா? நீ ஏன்டா கெட்டுன புருஷன்? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னைய பார்த்து வாடி போடின்னு கூப்பிடுவே.
எம்மா, பறக்க விட்டுட்டாளே. ஏ கடவுளே, இப்படி தூக்கி வீசிட்டாளே. இவளை கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சே.
டேய், என்னைய பார்த்து யாருன்னு நினைச்சே? நான் தாண்டா மந்திரமுகி, சூரியமுகிக்கும் சந்திரமுகிக்கும் தங்கச்சி நானு.
என்னது, சந்திரமுகி தங்கச்சியா? மாலா, உனக்கு என்ன மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா? ஏன் இப்படி உளறிட்டு கிடக்க?
ஏ வாகனமே, இங்க இருந்து போ.
அடி பாவி, கெட்டுன புருஷனை இப்படி நடு காட்டுக்குள்ள அம்போன்னு விட்டுட்டு போறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போடி.
யாருக்கு யாருடா புருஷன்? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. நான் மந்திரமுகி. நான் இப்பந்தான் ஒரு நல்ல மாப்பிள்ளைய தேடிக்கிட்டு இருக்கேன். நான் செத்து வெறும் முந்நூறு வருஷம் தான் ஆச்சு. உங்க சொந்தக்காரங்க யாராவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா எனக்கு சொல்லு, சரியா? வந்து பாக்கேன். டாட்டா.
செத்து முந்நூறு வருஷம் ஆயிட்டா? அப்படி பேயா?